வணக்கம். விஜயகாந்தின் மறைவு செய்தி அறிந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakant அவர்கள் இன்று அதிகாலை காலமானார். அதாவது தேமுதிக தலைவர் vijayakant அவர்கள் நுரையீரல் அழற்சி காரணமாக மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்தார். அப்போது மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் இன்று அதிகாலை அவர் மறைந்தார். இதையடுத்து vijayakant அவர்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் சாலிகிராமம் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டார். இதற்கிடையே இது குறித்து தகவல் அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகுந்த வருத்தப்பட்டிருக்கிறார். அத்துடன் உடனடியாக போலீஸ் உயரதிகாரிகளை தொடர்பு கொண்டு தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் கொடுக்கும்படி உத்தரவிட்டார். பின்னர் நேராக vijayakant வீட்டிற்கே வண்டியை விட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விஜயகாந்திற்கு நேரில் அஞ்சலி செலுத்தி அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த வருத்தத்துடனும் சோகத்துடனும் காணப்பட்டார். குறிப்பாக vijayakant அவர்களது முகத்தை பார்த்து கண் கலங்கியபடி நின்றார் முதலமைச்சர் stalin. இதற்கிடையே vijayakant அவர்களுக்கு அரசு மரியாதையோடு இறுதி நிகழ்வு நடைபெறும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்தார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அன்பிற்கினிய நண்பர் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டன் vijayakant அவர்கள் மறைவேதிய செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது என்றும், நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரான நண்பர் vijayakant அவர்கள் திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடின உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர் என்றும், நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர் என்றும், குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர் என்றும், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் மீது என்றென்றும் தனி பாசம் கொண்டவர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakant அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் கடந்து தனிப்பட்ட முறையில் மிகுந்த மரியாதை கொண்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவரது மறைவு செய்தி அறிந்தவுடன் உடனடியாக பதறியடித்து ஓடிச் சென்று கண்ணீர் மல்க தன்னுடைய மரியாதையை vijayakant அவர்களுக்கு செலுத்தியிருக்கிறார் முதலமைச்சர் stalin.